ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் இலங்கையின் அரச சேவையில் கொண்டு வரப்பட்டுள்ள மிகப்பெரிய ஆட்சேர்ப்பு திட்டம் குறித்த முழுமையான தகவல்களை பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தின் கீழ் மொத்தமாக 62,314 பேர் அரச துறையில் பணியாற்றுவதற்காக தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது மிகப்பெரிய அளவில் அரசு வேலைக்கு திறமையான பணியாளர்களை சேர்ப்பதற்கான வாய்ப்பாகும் என கருதப்படுகிறது. மேலும் அரசாங்கம் வெளியிட்டுள்ள இந்த தகவலின்படி பாதுகாப்பு அமைச்சின் கீழ் மொத்தமாக 12,433 பேர் பாதுகாப்பு துறையில் பணியாற்ற அனுமதிக்கப்பட உள்ளனர். இதில் இராணுவ அதிகாரிகளாக 4,415 பேர் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். மேலும் கடற்படை அதிகாரிகளாக 5,200 பேரும் பணியில் சேர்த்து கொள்ளப்பட உள்ளனர். இதன் மூலம் நாட்டின் பாதுகாப்பு துறையில் புதிய திறமையுள்ள வீரர்கள் மற்றும் அதிகாரிகள் கொண்ட குழுவை உருவாக்க வேண்டும் என்பதே அரசாங்கத்தின் நோக்கமாகும். அடுத்ததாக சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சின் கீழ் மொத்தமாக 11,889 பேர் பணிக்கு சேர்க்கப்பட உள்ளனர். இதில் வைத்திய அதிகாரிகளாக 1,408 பேரும், தாதியர் உத்தியோகத்தர்களாக 3,147 பேரும், குடும்ப சுகாதார சேவை அதிகாரிகளாக 976 பேரும், உதவியாளர்களாக 1000 பேரும், மேலும் சுகாதார பணி உத்தியோகத்தர்களாக 1,939 பேரும் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். இதன் மூலம் நமது நாட்டின் சுகாதாரத்துறைக்கு புதிய உயிர் ஊட்டப்பட்டு மக்களின் நலனுக்காக மிகுந்த சேவையை வழங்கக்கூடியவர்கள் இதன் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அத்துடன் அரச நிர்வாக மற்றும் மாகாண சபைகள் அமைச்சின் கீழும் பல ஆட்சேர்ப்புகள் இடம்பெற உள்ளது. இவற்றுள் இலங்கை நிர்வாக சேவைக்கு 297 பேரையும், இலங்கை கணக்காளர் சேவைக்கு 499 பேரையும், இலங்கை திட்டமிடல் சேவைக்கு 139 பேரையும், இலங்கை பொறியியல் சேவைக்கு 249 பேரையும், இலங்கை விஞ்ஞான சேவைக்கு 126 பேரையும், மேலும் முகாமைத்துவ சேவை அதிகாரி சேவைக்கு 4,505 பேருக்கான இடமும் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இதனால் அரச நிர்வாகம் மற்றும் மாகாணங்களின் பணிகள் சிறப்பாக நடைபெறும் என்பது உறுதியாகும். அடுத்ததாக தபால் திணைக்களத்தின் கீழும் பல ஆட்சேர்ப்பு விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த விவரங்களாக தபால் துறையில் உதவியாளராக 1000 பேரும், பதிவு செய்யப்பட்ட பதிவீட்டாளர்களாக 1000 பேரும், தபால் சேவை அதிகாரிகளாக 600 பேரும் மற்றும் உப தபால் அதிகாரிகளாக 378 பேரும் பணியில் சேர்க்கப்பட உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துறையில் திறமையான நபர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவதனால் தபால் சேவை முழுமையாகவும் துல்லியமாகவும் மக்களுக்கு வழங்கப்படும் என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. அதோடு மட்டுமில்லாமல் தேசிய நீர் வழங்கல் சபை முகாமைத்துவ உதவியாளராக 95 பேருக்கும், சிறந்த பொறியியல் உதவியாளராக 100 பேருக்கும், சாரதிகளாக 121 பேருக்கும் பணிகள் வழங்கப்பட உள்ளன. இதன் மூலம் நீர் விநியோகம் தொடர்பான பணிகள் துல்லியமாகவும் மிகவும் நேர்த்தியாகவும் அமையும் என்பதில் சந்தேகமில்லை. மேலும் பிற துறைகளிலும் சில ஆட்சேர்ப்புகள் நடைபெற இருப்பதாக தகவல்கள் கூறப்பட்டுள்ளது. அவை என்னவென்றால், பயிற்சி நில அளவையாளர்கள் 33 பேருக்கும், வரைபட தொழில்நுட்ப அதிகாரிகள் 64 பேருக்கும், அளவீட்டு கள உதவியாளர்கள் 75 பேருக்கும், மின்சார பொறியியலாளர் அதிகாரிகள் 105 பேருக்கும், தேசிய சிறுவர் பாதுகாப்பு சபையில் 109 பேருக்கும் இடங்கள் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக இலங்கை தர நிர்ணய நிறுவனத்தில் 1791 பேருக்கும், இலங்கை கைத்தொழில் நுட்ப நிறுவனத்தில் 150 பேருக்கும், தொழிலாளர் அதிகாரிகள் பாட ரீதியாக 157 பேருக்கும், அரச மதிப்பீட்டு திணைக்களத்தில் உதவி மதிப்பீட்டாளர்கள் 184 பேருக்கும், உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தில் சார்ஜன்கள் 150 பேருக்கும், உதவி விவசாய பணிப்பாளர் 260 பேருக்கும், விவசாய ஆலோசகர்களாக 185 பேருக்கும், தொழில்நுட்ப உதவியாளர்கள் மற்றும் திட்ட பரிசோதனை பொறியியலாளர்கள் 123 பேருக்கும், மேலும் மதுவரி திணைக்களத்தில் 108 பேருக்கு பணிகள் வழங்கப்பட உள்ளன எனவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த ஆட்சேர்ப்புகளின் முக்கியத்துவம் என்ன என்பது பற்றி பார்ப்போம். இலங்கையின் அரச சேவைக்கு இத்தகைய பெரிய அளவிலான ஆட்சேர்ப்புகள் நாட்டின் பணியாளர் தேவையை பூர்த்தி செய்வதுடன் வேலைவாய்ப்பை அதிகரித்து உழைக்கும் மக்களுக்கு ஆதரவை வழங்குவது மட்டுமின்றி பல துறைகளில் திறமையான பணியாளர்களை நியமிப்பதன் மூலம் சேவை தரத்தை உயர்த்தும் என்பதில் சந்தேகமில்லை. மேலும் அரச வேலை வாய்ப்பு ஆட்சேர்ப்பிற்கு விண்ணப்பிக்கும் முன்னர் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை விரிவாக படித்து தெரிந்து கொள்வதுடன் தகுதியான கல்வி மற்றும் திறன்களை முன்கூட்டியே சரிபார்த்து விண்ணப்பம் சமர்ப்பிக்கும் போது தவறுகள் ஏற்படாமல் சரியாக விண்ணப்பித்தல் நல்லதாகும். அத்துடன் தேர்வுகள் மற்றும் நேர்காணலுக்கு நன்றாக தயாராவதும் அவசியமாகும். இந்த ஆட்சேர்ப்பு திகதிகள் மற்றும் விண்ணப்பிக்கும் முறைகளை பற்றி பார்ப்போம். இன்றைய நிலவரப்படி இந்த ஆட்சேர்ப்புகள் அடுத்த சில மாதங்களுக்குள் முறைப்படி அறிவிக்கப்பட உள்ளன என அரச வேலைவாய்ப்பு தளங்கள் மற்றும் அதிகாரப்பூர்வ பத்திரிகைகள் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதனால் விண்ணப்பதாரிகள் அதிகாரப்பூர்வ இணையதளங்களை அல்லது அரசின் வேலைவாய்ப்பு தளங்களை தொடர்ந்து கவனிக்க வேண்டியது அவசியமாகும்.
விண்ணப்பிக்கும் முறைகள் பெரும்பாலும் ஆன்லைன் மூலமாக நடைபெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. விண்ணப்பம் சமர்ப்பிக்கும் போது தேவையான ஆவணங்கள் முழுமையாக தயாராக இருக்க வேண்டும். அத்துடன் தேர்வு நடைபெறும் முறைகள் பொதுவாக எழுத்து, வாய் மற்றும் தொழில்நுட்ப தேர்வு முறைகளை உள்ளடக்கியதாக இருக்கும். அரச வேலைவாய்ப்பு தொடர்பான புதிய அறிவிப்புகள் மற்றும் அறிவுரைகள் பற்றிய நம்பகமான செய்திகளை அறிய இலங்கையின் அரச வேலைவாய்ப்பு தளமான www.jobs.gov.lk மற்றும் செய்தித்தாள்களை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ முழுவதும் அரச சேவை ஆட்சேர்ப்பு தொடர்பான அனைத்து முக்கிய தகவல்களையும் தெளிவாக வழங்கியுள்ளேன் என நினைக்கிறேன். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் இதுபோன்ற முக்கியமான தகவல்களை உடனுக்குடன் அறிய நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அதோடு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில்.